Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான பச்சை சுண்டக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நீ எந்த கடாய் இருந்தாலும் பண்ணிக்கலாம். கடாயில் வந்து நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா எண்ணெய் நிறையா விட்டால் தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடுகு 1 டீஸ்பூனும், இது கூடவே நம்ம வந்து துவரம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இது நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு, இல்லை உங்களுக்கு தேவையான அளவுனா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கடலை கூட போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதையும் நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் பொரிய விட்டுருங்க. இது கூடவே நம்ம ஒரு மீடியம் சைஸ் அளவு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பூண்டு 2 பல் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து பெருசாக இருக்கனால 2 ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்னமாக இருந்ததுன்னா நீங்கள் நிறையா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறமா வாசனைக்கு கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதை இது நம்ம ஆட் பண்ணிடலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம், சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுண்டக்காய் வந்து ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் விட்டமின் சி அதிகமாக இருக்கனால பெண்களுக்கு இது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை இந்த மாதிரி நல்லா மிக்சியில் ஒரு பல்ஸ் மோட் போட்டு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒன்று 1 கப் அளவுக்கு நான் வந்து சுண்டக்காய் எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து நச்சு இப்போ ஏலக்காயில் நப்போம்ல, அதில் போட்டு இந்த மாதிரி முன்னும் பின்னுமா நச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஃபுல் சத்துமே நம்ம அந்த குழம்புல இறங்கும். அதுக்காக நம்ம நச்சு போடுறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது நீங்கள் மிக்சிலெல்லாம் சுண்டக்காய் போட்டுறக்கூடாது. இந்த ஸ்மாஷரில் தான் நீங்கள் நல்லா போட்டு நல்லா குத்தணும். இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. சுண்டக்காய் வந்து ரொம்ப முத்துனதாக இல்லாமல் பிஞ்சாக வாங்கிக்கோங்க. இல்லாட்டி குழம்பு வந்து ஒரு டேஸ்ட் இருக்காது. பிஞ்சாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சுண்டக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரை டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த குழம்பு நீங்கள் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. பிபி இருக்கிறவங்களாம் இதை நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இது கூடவே காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் காரம் இருக்காது, கலர் கொடுக்கும், அதுக்காக நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் காரம் நம்ம குழந்தைங்க கொடுக்கறதுனால காரம் நம்ம பார்த்து சேர்த்துப்போம். இது கூடவே திக்னஸ்க்கு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்ட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனியாக பவுடர் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைம் நம்ம வந்து புளி தண்ணி நம்ம ஆட் பண்ணணும். நீங்கள் சுண்டக்காய் வேகாதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, அந்த புளியோடு நல்லா சேர்த்து கொதிக்கும் போது சுண்டக்காய் நல்லாவே வெந்துடும். இப்போ நான் வந்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே நம்ம புழிஞ்சு நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி நம்ம சேர்த்துடலாம். இப்போ குழம்பு உங்களுக்கு திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணியாக வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நம்ம ஸ்டார்டிங்லேயே வேறு ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நான் வந்து திக்காக தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து தோசைக்கோ இட்லிக்கோ ரைஸ் கூடவோ நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதிலே நம்ம வந்து நிறையா ரெசிபியும் நம்ம பண்ணலாம். சுண்டக்காய் வச்சு பச்சடி பண்ணலாம், துவையல் பண்ணலாம். உங்களுக்கு ரெசிபி வேணால் நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.